வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் ஆராயப் போகிறோம். உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீது தாக்குதல் நடத்தப்பட்டது அல்லது அர்ச்சுனா அவர்கள் ஒரு தாக்குதலை நடத்தியதாக இன்றைக்கு ஊடகங்களிலே தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. அதே நேரத்திலே அது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவான முறையிலே தன்னுடைய வாதங்களை அல்லது தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதுல வந்து மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதன் பின்னர் தான் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய உயிரை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த தாக்குதலை நடத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரிவித்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இடத்திலே தன் மீது தாக்குதல் நடத்துவதற்காக திட்டமிட்ட வகையிலே மூன்று பேர் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தார்கள். அதுவும் தான் தனியார் உணவகம் ஒன்றுக்கு உணவு அருந்த வந்த வேளையில்தான், அதாவது உணவு உட்கொள்ள வந்த வேளையில்தான் தன்னுடைய பாதுகாவலோட, பாதுகாவலர் சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய செயலாளர் தான் இன்றைக்கும் அவருக்கு பாதுகாவலராக இருக்கிறார் என்கின்ற செய்தியை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே சொல்லியிருந்தார். அப்ப அவர் உணவு அருந்த வந்த நேரத்தில் தான் இந்த தாக்குதல் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதலாவதாக இந்த தாக்கல் சொல்ல வர செய்தி என்னவென்று பார்ப்போமாக இருந்தால், இது நிச்சயமாக வந்து ஒரு திட்டமிட்ட வகையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்கல் என்று சொல்வதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இதற்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அந்த இடத்துக்கு சாப்பிடுவதற்காகத்தான் வந்திருக்கிறார். அவர் அந்த இடத்துக்கு வந்த போது வந்து எந்த விதமான கருத்துக்களையும் வந்து தெரிவிக்க இல்லை. ஆனால் அவர் வந்து சாப்பாட்டுக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டு இருக்க தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இப்ப இதுல வந்து சட்டத்தரணி கௌசல்யா அவர்களை வந்து தகாத வார்த்தையில தகாத வார்த்தையில அந்த அர்ச்சுனா மீது ஆரம்பத்துல வந்து தாக்கல் மேற்கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் வந்து அந்த பெண் மீது, சட்டத்தரணி கௌசல்யா மீது தகாத வார்த்தையை வந்து பிரயோகிச்சிருக்கிறோம். அதை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களே சொல்லியிருந்தார். அடுத்தபடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களை சீண்டுகின்ற விதமாக சில வார்த்தை பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இந்த நாட்டினுடைய சட்டத்தின் பிரகாரம் எவருக்கும் அடிப்பதற்கு சட்டமில்லை. அதே நேரத்திலே எவர் மீதும் தகாத வார்த்தைகளை பிரயோகிப்பதற்கும் அந்த அனுமதி கிடையாது என்பது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல உணவு அருந்த வந்த ஒருவருக்கு எதற்கான இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் பிரயோகிக்க வேண்டும்? அதுவும் ஒரு உணவகம் ஒன்றிலே இப்படியான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது.
இது வந்து திட்டமிட்ட வகையிலே செய்யப்பட்டதா அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எதிர்பாராத விதமாக வந்திருந்த பொழுதோ அவருக்கு எதிரான சக்திகள் இந்த தாக்குதலை மேற்கொண்டார்களா என்கின்ற சந்தேகம் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் முதலாவதாக ஒரு பெண் மீது அல்லது பெண் மீதாகவும் இருக்கலாம், ஆண் மீதாகவும் இருக்கலாம், எவராக இருந்தாலும் ஆனால் தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த சம்பவம் எதிர்காலத்திலே எப்படியான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்ற ஒரு விஷயம் வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இதுல வந்து என்ன சொல்லி சொன்னா, தன் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த காணொலியில நாங்கள் பார்க்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் அந்த இடத்துல போய் தாக்குதல் நடத்துவதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் சில இடங்களிலே உண்மையிலே இந்த சமூக வலைத்தளங்களிலே சில காட்சிகள் வந்து தவிர்க்கப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே பேஸ்புக் யூடியூப்பை பொறுத்தவரையிலே சில காட்சிகளை வந்து காண்பிக்க முடியாத சூழ்நிலையும் இருக்கிறது என்றது மறுதளிக்க முடியாத உண்மையாகவும் இருக்கிறது. சரி, அதே வகையில தான் இன்றைக்கு ஆஹ் சாப்பிட்றதுக்கு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து எந்த விதமான அசம்பாவிதங்கள்லையும் வந்து ஆரம்பத்துல அவர் ஈடுபட இல்லை. ஆனால் இந்த இவர்கள் தான், அவர் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் தான் வந்து இந்த பிரச்சனையை வந்து தூண்டி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லி சொன்னால், இவருக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தினால் அடுத்த கட்டமாக இவர் மிக மோசமான ஒரு செயற்பாட்டில் ஈடுபடுவார்கள் என்றதை தெரிஞ்சுதான் இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது என்றதுல எந்த விதமான சம்பவ சந்தேகமும் கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால், கோபத்தை உண்டு பண்ணி செய்யப்பட்ட மிக மோசமான ஒரு செயற்பாடாக அல்லது ஒரு சம்பவமாக வந்து இதை பார்க்கக்கூடியதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன் மீது தாக்குதல் நடத்த வந்தவர்கள் மீது திரும்பி தாக்கியதன் பிரகாரம் அவர்கள் வந்து இன்றைக்கு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான சிகிச்சை வந்து யாழ் போதனா மருத்துவமனையில அளிக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்துல இன்றைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளரும் ஒரு அறிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். சட்டத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தவறு இழைத்திருப்பாராக இருந்தால் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் அல்லது எடுக்கப்படும் என்கின்ற விஷயத்தை வந்து இலங்கையினுடைய காவல்துறையினுடைய ஊடக பேச்சாளர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது இன்னொரு விஷயம். அடுத்த இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் யாராக இருக்கிறார் சொல்லி சொன்னால் வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் இருக்கிறார். சத்தியமூர்த்தி அவர்கள் எப்படியான நடவடிக்கைகளை எடுக்க போகிறார் அல்லது ஆஹ் அந்த தாக்க அர்ச்சுனா அவர்கள் தாக்கியதாக கூறப்படுகின்றவர்கள் எப்படியான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், அதே நேரத்திலே இந்த மருத்துவ அதிக அறிக்கை வந்து மிக காரசாரமாக இருக்கும் என்றதுல சந்தேகம் கிடையாது. சரி, இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் என்ன சொல்லி சொன்னால், இதற்கு பின்னராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு என்ன நடக்க போகுது, ரைட், இது மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இதுல வந்து முதலாவதாக போலீசினுடைய ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கிற இந்த அறிக்கை சம்பந்தமா பார்ப்போம். இதுல வந்து சட்டத்தின் பிரகாரம் போலீசார் வந்து சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் நீதியின் பிரகாரம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே நேரத்துல போலீசாருக்கு கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மீது, ஏன்னு சொன்னால் போலீசார் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வச்சவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார். அதற்கு உதாரணமாகத்தான் அனுராதபுரத்துல வச்சு நாடாளுமன்ற அமர்வுக்கு சென்று கொண்டிருந்த அர்ச்சுனா அவர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வழிமறித்த போக்குவரத்து போலீசார் வந்து நாடாளுமன்ற உறுப்பினரும் அர்ச்சுனா அவர்களும் இருவரும் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். பின்னர் வந்து அது ஒரு வழக்காக மாறி வழக்கிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததையும் அவதானிக்கக்கூடிய இருந்தது. அந்த நீதிமன்றத்துக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முற்படுத்தப்பட்டு அவர் விசாரணைக்கு சென்றிருந்தார். அந்த விஷயத்தையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே இந்த நாட்டினுடைய காவல்துறை எப்படியான தகவல்களை, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரான ஆஹ் அறிக்கைகளை வழங்கி இருந்தாலும் நீதிமன்றம் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கும். ஏன்னு சொன்னால் கட இறுதியான முடிவு வந்து நீதிமன்றத்தினுடைய கையில் தான் இருக்கிறது. அந்த நீதியின் பிரகாரம் தான் போலீசார் எப்படித்தான் செயற்பட்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிராக செயற்படும் என்று சொல்ல வரையில்லை. ஆனால் எதிராக செயற்பட்டாலும் இந்த நீதிமன்றம் தான் இறுதியான உறுதியான தீர்ப்பை வழங்கும் என்றதுல சந்தேகம் கிடையாது. இதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சார்பாக ஆஹ் நீதிமன்றத்துல முன்னிலையாகிற சட்டத்தரணியுடைய செயற்பாட்டை பொறுத்து அல்ல அவருடைய வாதத்தை பொறுத்து தான் இறுதியிலே இது எந்த பக்கம் சார்பாக அமையும் என்றது வந்து தீர்மானிக்கப்படும் என்றதுல எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு யாழ் போதனா மருத்துவமனையுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் இடையிலான முரண்பாடுகள் அதிகரித்திருந்தது. அண்மையிலே யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் அவர்கள் இருவருக்கும் இடையிலான முரண்பாடுகள் அல்லது அவர்கள் இருவரும் தெரிவிக்கின்ற கருத்துக்களினுடைய அந்த வித்தியாசம் அல்லது ஒருவர் ஒருவர் தாக்குகின்ற விதத்திலே அவர்களுடைய வாதங்கள் அல்லது கருத்துக்கள் ஜனாதிபதி முன்னிலையிலே முன்னிறுத்தப்பட்டது என்பதும் முக்கியமான விஷயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது வந்து ஊடகங்கள் வாயிலாக வெளிப்படுத்தப்பட்ட உண்மையாகவே இருக்கிறது. அதே நேரத்திலே அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாகவும் சில ஊடகங்கள், அவருக்கு எதிராகவும் சில ஊடகங்கள் செயற்பட்டிருந்தன. அதே நேரத்திலே யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளராக இருக்கக்கூடிய அதே நேரத்திலே யாழ் போதனா மருத்துவமனையினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற சத்தியமூர்த்தி அவர்களுக்கு சார்பாகவும் சில ஊடகங்கள் செயற்பட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தாக்குதல் நடத்தியவர் அல்லது அந்த தாக்குதலிலே வந்து காயமுற்று வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டவர் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகம் இறுக்கமான ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிக்கும் என்றதுல சந்தேகம் கிடையாது. இருந்த போதிலும் எவராக இருந்தாலும் நீதி நியாயத்தின் பக்கம் செயற்பட வேண்டியதுதான் உண்மையில ஒரு தார்மீக பொறுப்பும் தார்மீக கடமையும் மருத்துவத்துறையுடைய சரியான பங்களிப்பும் இருக்கும் என்றதுல சந்தேகம் கிடையில சந்தேகம் கிடையாது. அதே நேரத்துல இந்த மருத்துவ அறிக்கை வந்து நாடாளுமன்ற எப்படி இருக்கும்ன்றதை சற்று பொறுத்திருந்தான் பார்க்க முடியும். இருந்த போதிலும் இவர்கள் இருவருக்கும் இடையிலான முரண்பாடு காரணமாக அந்த அறிக்கையில சற்று வித்தியாசத்தை உணர முடியும் என்றதை நான் எதிர்பார்க்கிறேன். இருந்தாலும் கூடவே இருதரப்பிலும் தவறுகள் இருக்கிறது என்றதுதான் உண்மையான யதார்த்தமான விஷயமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஆஹ் இதுல வந்து வைத்தியசாலை நிர்வாகமோ அல்லது போலீஸ் நிர்வாகமோ எந்த விதமான ஆஹ் சரியான ஒரு முடிவையும் எடுக்க முடியாது. இந்த தாக்கலுடைய பின்னணியிலே சரியான ஒரு தீர்க்கமான முடிவு நீதிமன்றத்தின் கையில் தான் இருக்கிறது என்றதுதான் யதார்த்தமான விஷயமாக அல்லது கருத்தாக, இதுதான் யதார்த்தமான இறுதி முடிவாக இருக்கிறது. இருந்த போதிலும் இது தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இது வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாக்கு சார்பாகவும் வந்து கொண்டிருக்கிறது, எதிராகவும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையில இந்த செய்தி வந்து தையிட்டி விகார ஒரு பக்கம் பேசுபொருளாக மாறி இருந்தாலும் அதுக்கு அடுத்தபடியாக அல்லது அதுக்கு மேலான ஒரு செய்தியாக அல்லது ஒரு விஷயமாக அல்லது ஒரு கருப்பொருளாகத்தான் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மேற்கொண்ட இந்த தாக்குதல் சம்பவத்தை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் நீதியின் பிரகாரம் சட்டத்தின் பிரகாரம் பயணிக்க வேண்டியது ஒவ்வொருத்தருடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. ஊடகங்களும் சரியாகவும் நேர்மையான முறையிலே தங்களுடைய பணியை செய்ய வேண்டியதும் பொருத்தமாக இருக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்த போதிலும் இந்த நீதிமன்றத்தினுடைய கட்டளை எப்படி வரப்போகிறது என்பதை காலம்தான் தீர்மானிக்க வேண்டும். நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.